Okay, start sir. போடுங்க.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
TETOJAC வாழியவே,
TETOJAC வாழியவே,
TETOJAC வாழியவே,
TETOJAC வாழியவே.
வழங்கிடுக வழங்கிடுக
வழங்கிடுக வழங்கிடுக, பழைய ஓய்வூதியம் வழங்கிடுக,
பழைய ஓய்வூதியம் வழங்கிடுக, வழங்கிடுக வழங்கிடுக
வழங்கிடுக வழங்கிடுக, பழைய ஓய்வூதியம் வழங்கிடுக.
பழைய ஓய்வூதியம் வழங்கிடுக, ரத்து செய் ரத்து செய் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்,
ரத்து செய் ரத்து செய், அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய், ரத்து செய் ரத்து செய்,
ரத்து செய் ரத்து செய் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்,
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்.
கலைஞ்சிடுக கலைஞ்சிடுக
கலைஞ்சிடுக கலைஞ்சிடுக கலைஞ்சிடுக கலைஞ்சிடுக, ஊதிய முரண்பாட்டை கலைஞ்சிடுக, ஊதிய முரண்பாட்டை கலைஞ்சிடுக.
கலைஞ்சிடுக கலைஞ்சிடுக ஊதிய முரண்பாட்டை கலைஞ்சிடுக, ஊதிய முரண்பாட்டை கலைஞ்சிடுக, கைவிடு கைவிடு தணிக்கை தடையை கைவிடு,
கைவிடு கைவிடு, தணிக்கை தடையை கைவிடு.
போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறும் வரை வெற்றி பெறும் வரை.
வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம்.
மறியல் தான் நாங்கள் பண்றோம்னு சொல்லிட்டு, ஏன்னா டீச்சர்ஸ் அங்கே வர ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, வேணாம் பிரச்சனை வேணாம் சார். நீங்கள் நேற்றே வந்து சொன்னாங்க, இங்கே வாங்க, உங்களுக்கு வந்து ஃபுல் கோஆபரேஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணாங்க. ஏன்னா அவங்க கூட கிளாஷ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணாங்க.
நாங்க இன்னும் ஏமாறுற மாதிரி இருக்கு, நீங்க பே பண்ற மாதிரி இருக்கு. அப்ப நீங்க அரெஸ்ட் பண்ணி எங்க வந்து அரெஸ்ட் பண்ணல பத்தி நாங்க மறியல் உட்காரோம், உட்கார
அது இல்லை சார், சார் இல்லை இல்லை அது இல்லை, இருங்க. சொல்றது என்னமோ செய்யறது ஒன்றாந்து என்னங்க சார் பண்றது?
ஒரு வாட்டி பே பண்ணீங்க.
நாங்கள் அவ்வளோ தூரம் ஒபே பண்றோம், அதுக்கப்புறம் என்ன சார் பண்ண முடியும்?
சொன்னதை நான் கேட்டுக்கிட்டேன்.
இல்லை, இருங்க.